ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாராச்சும் ஒருத்தருக்காக ஷேர் பண்ணுங்க. பாய்.
தெருவில் ஒரு ஆள் சொல்லிட்டே போனார், கத்தி சாணம் குடிக்கிறதுக்கு 10 ரூபா, கத்தி சாணம் குடிக்கிறதுக்கு 10 ரூபா அப்படின்னு. போய் 5 ரூபாய் கொடுத்தேன், கத்தாம சாணம் பிடிங்க. போயிட்டு போடா, நீ எப்படியும் போய் பாட்டுக்கு. இன்னும் சிலர் சுவாரஸ்யமா இவங்களுக்குள்ள வந்துடும். என் மனைவி வேகமா சமையல் பண்ணுவா, இவர் என் மனைவி வேகாம சமையல் பண்ணுவா. அவங்க பாட்டுக்கு சாதாரண உட்காந்து ஓட்டப்போட்டியில் கலந்துக்கிறோம்னு சொன்னடா சுரேஷ். ஓட்டப்போட்டிக்கு போனியா, ஏன் ஓடலை? 4 பேரை பார்த்தோன்னா எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை அப்படின்னு இருக்கான். ஏன் ஓடலைன்றது ஓடலை. என்ன உன் ஒய்ஃபு கிச்சனில் போய் சமையலே பண்ண மாட்டாளாமே, என்னாச்சு? அவளுக்கு கிச்சன் குனியா? அவளுக்கு சிக்கன் குனியா கேள்விப்பட்டிருக்கோம். கிச்சனுக்குள்ள போகாட்டி அப்படி ஒரு நோய் உருவாக்கி வச்சுருக்காங்க. டேய் சைக்கிளில் காத்துல ஆறுமுகம், சைக்கிளில் காத்துல, சைக்கிள் காத்துல அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னு ஒரு டேபிள் ஃபேனை போட்டு விட்டு அதுக்கு முன்னுக்கு வந்து சைக்கிள் நிறுத்திட்டான். டயர்ல காத்துலடாண்டா, சைக்கிளுக்கு வேர்க்குது நினைச்சு அங்க நிறுத்திருக்க. அப்ப வேண்டிய ஏதாவது வேலை சொல்ல முடியும்.
ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாராச்சும் ஒருத்தருக்காக ஷேர் பண்ணுங்க. பாய்.